Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் சேமியா வச்சு சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஒரு உடனடி ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது நல்ல சுவையான இனிப்பு சேமியா புட்டு எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. இந்த சேமியா புட்டு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பேக்கெட் அளவுக்கு சேமியா எடுத்திருக்கேங்க. இது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். இதில் தண்ணி ஊற்றி இது ஒரு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சேமியா ஊறினதும் பார்த்திங்கன்னா கையில் எடுத்து பார்க்கும்போதே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்படி கையில் கிள்ளி பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி வந்ததும் தண்ணியெல்லாம் வடிச்சிடலாங்க. இப்போ நம்ம இதை வந்து ஒரு இட்லி தட்டில் வைக்க போகிறோம். இட்லி தட்டு எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இது நார்மல் சேமியாவில் தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கம்பு சேமியா, ராகு சேமியா, இதில் எந்த சேமியாவில் வேணாலும் இது வந்து செய்யலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க சேமியாவிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமியா எடுத்து அந்த தேங்காய்க்கு மேலே வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா குழிகளையும் இதே மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் சேமியா ஊறினதுமே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். தண்ணி சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இட்லி தட்டை உள்ளே வச்சிடலாம். உள்ளே வச்சு இது வந்து மூடி வச்சிடலாங்க. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த சேமியா எல்லாம் நல்லா வெந்துடும். இப்போ நான் இதை மூடி வச்சிடுறேங்க. சரியாக மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் வெந்ததும் நல்லா பூ மாதிரி சேமியா சூப்பராக வந்து வெந்துருச்சு. அந்த தட்டை எடுத்துகிட்டு நான் இன்னொரு தட்டை வச்சுக்கிறேங்க. மீதி இருக்க சேமியா எல்லாத்தையும் இந்த மாதிரி வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ரெண்டு விதமாக இந்த சேமியா புட்டு நம்ம செஞ்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து இட்லி தட்டில் வச்சுக்கிறது. இன்னொரு மெத்தட் வந்து உள்ளார ஒரு ஸ்டீமர் பிளேட் வச்சு இப்படி இட்லி தட்டுலேயே கூட நீங்கள் இதை வந்து இப்படியே போட்டுக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவல் எல்லாம் தூவி விட்டுருங்க. தூவி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு மெத்தடில் எது வேணாலும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இதுவும் அஞ்சே நிமிஷத்தில் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வெந்துச்சு இல்லைங்களா, இட்லி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியே வந்து நம்ம சர்வ் பண்ணும்போது திருப்பி போட்டுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம வந்து ஸ்வீட்டாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சோன்னா இதுக்கு மேலே நாட்டு சர்க்கரையை தூவி விட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து கொஞ்சம் காரசாரமாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கொண்டக்கடலை கிரேவி இந்த மாதிரி எந்த கிரேவியாக இருந்தாலும் இதுக்கு மேலே ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ஸ்வீட் தாங்க செஞ்சுருக்கேன். மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குன்றனால விரும்பி சாப்பிட்ருவாங்க. நாட்டு சர்க்கரையை மேலே இந்த மாதிரி போட்டு வறுத்த முந்திரி பருப்பை மேலே இந்த மாதிரி ஒன்று வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க. சட்டுன்னு ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளார சூப்பரான சேமியா புட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இட்லி பாத்திரத்தில், அதாவது இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்தது இந்த மாதிரி சர்வ் பண்ணிக்கலாங்க.
இதே நம்ம வந்து அப்படியே ஸ்டீமர் பிளேட்டில் ஃபுல்லாக மீதி இருந்த எல்லா சேமியாவும் போட்டு வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சேமியாவை நம்ம மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ண போகிறோம். அந்த மாதிரி செய்கிறதுக்கு ஒரு பவுலில் வந்து நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்க சேமியாவை வந்து போட்டுக்கலாம். இந்த மெத்தடில் நம்ம செய்யும்போது நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். இதே நம்ம செகண்ட் மெத்தட் ஃபாலோ பண்ணும்போது அப்படியே நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த சேமியா எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக பூ மாதிரி வெந்து வந்திருக்கு. அது ஒரு பவுலில் போட்டுக்கலாம். பவுலில் போட்டு அந்த தேங்காயோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு சுவைக்கு ஏற்ற அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரையோ அல்லது பனை வெல்லமோ எந்த ஸ்வீட்க்கு வந்து நீங்கள் போடுறீங்களோ அதை போட்டுக்கலாம். அல்லது வெள்ளை சர்க்கரை கூட பயன்படுத்திக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துடலாம். வறுத்து வச்சுருக்க நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பையும் போட்டுடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சேமியா சூடாக இருக்கும்போதே இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து பரிமாறிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான சேமியா புட்டு, இனிப்பு சேமியா புட்டு ரெடி ஆயிருச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சேமியாவே பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.